என் பலனே, என் துருகமே, உம்மை ஆராதிப்பேன். என் அரணும் என் கோட்டையுமே, உம்மை ஆராதிப்பேன். என் பலனே, என் துருகமே, உம்மை ஆராதிப்பேன். என் அரணும் என் கோட்டையுமே, உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் இயேசுவையே, நேசிப்பேன் என் நேசரையே.
5 மாதத்தை நடத்தி வந்தீரே, இரவும் பகலும் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்தீரே. கர்த்தாவே, எங்கள் வாகனத்துக்கு முன்னும் பின்னும் இருந்தீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாதபடி கர்த்தாவே எங்கள் ஆண்டவரே கூடாரத்தை நீர் காவல் வைத்துக் கொண்டீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் சரீரத்தில் நீர் கொடுத்த சுகத்துக்காய் பலத்துக்காய் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலவேளையில் எங்களோடு கூட நீர் பேசுவீராக. உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கும்படியாய் வந்திருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சத்தம் இந்த கால வேளையிலே சபையிலே துணிப்பதாக. ஆண்டவரே, வனாந்திரத்தை அதிர பண்ணுகிற வார்த்தைகள், பெண்மான்களை ஈன பண்ணுகிற வார்த்தைகள் கர்த்தாவே, 5 மாதம் நல்ல வாக்குத்தத்தங்களை நீர் கொடுத்திருக்கிறீர். இந்த 6வது மாதத்திலும் கர்த்தர் எங்களோடு கூட பேசுவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. நாம் நேரே வாக்குத்தத்தத்துக்கு நேராய் போகலாம். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் தன் ஜனத்திற்கு தான் எப்படி இருக்கிறேன் என்பதை ஆண்டவர் அறிவிக்கிறார். இந்த 6வது மாதத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில, உங்கள் ஊழியத்தில, உங்கள் சபையில நான் எப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறேன் என்றால், நான் அரணான கோட்டையாயிருக்கிறேன், அரணான கோட்டையாயிருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஜீவியத்திலே நான் அரணான கோட்டையாய் நான் இருக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 31ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம் 43ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா?
எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு
அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு
என்னை நீங்களாக்கிவிடும்.
என்னை நீங்களாக்கிவிடும்,
தேவரீரே எனக்கு அரண்.
தேவரீரே எனக்கு அரண். அடுத்த சங்கீதத்தை கூட 43ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாம்.
என் அரணாகிய தேவன் நீர்.
என் அரணான தேவன் நீர், ஏன் என்னை தள்ளிவிடுகிறான்?
ஏன் என்னை தள்ளிவிடுகிறீர்?
சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவரீர் எனக்கு அரணாய் இருக்கிறீர் என்று எழுதுகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அரணாய் இருக்கிறார். மனிதன் பாதுகாப்புக்காக அரணை தேடுகிறான். நீங்கள் ஒரு வீடு அருமையான பகலெல்லாம் உழைத்து அந்த வீடு அவனுக்கு அரணாயிருக்கிறது. அங்கேதான் அவன் இளைப்பாறும்படி போகிறான். மற்ற நேரங்களை, வேலையில்லாத நேரங்களிலே அங்கே போய் தன்னுடைய நேரங்களை செலவு பண்ணுகிறான். சிலர் தங்களுடைய பூமியின் யாத்திரையில நமக்கு அரணை போல அநேகர் இருப்பார்கள். அரணை போல அநேகரை நாம் பார்க்க முடியும். அது நம்முடைய தாயா இருக்கலாம், நம்முடைய தகப்பனா இருக்கலாம், நம்முடைய சகோதரனா இருக்கலாம், அருமையான நம்முடைய நண்பர்களா இருக்கலாம். ஆனால் எல்லா அரணும் நம்மை விட்டு விலகி போய்விடும், மறைந்து போய்விடும், மாறி போய்விடும். நீங்கள் வாசிக்கலாம் யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1-5 வாசிக்கலாம்.
எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது.
எரிகோ இஸ்ரவேல் புத்தருக்கு ஒரு பலத்த அரணாக இருந்தது. அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் என்ன நினைத்தார்கள், என்ன யோசித்தார்கள் என்றால், நம்முடைய தேசத்தை சுற்றிலும் ஒரு பலத்த அரண் போடப்பட்டிருக்கிறது, நம்முடைய தேசத்தை பாதுகாக்க ராஜா இருக்கிறான், நம்முடைய தேசத்திலே போர் வீரர்கள் அருமையான நமக்காக நம்மை பாதுகாக்கும்படியாய் யுத்தம் பண்ணும்படியாய் அருமையான போர் வீரர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டதான உணர்வோடு கூட, இப்படிப்பட்ட சிந்தையோடு கூட தான் எரிகோவின் பட்டணத்தின் ஜனங்கள் எரிகோவிலே இளைப்பாறிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் என்ன நடந்தது என்று நீங்கள் வேதத்தை வாசித்தால், நீங்கள் அதே அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவர்கள் அந்த கொம்புகளினால் மேல் சொல்லி விடும்போதும் நீங்கள் எக்காள சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடு ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும்.
அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்துவிடும்.
உடனே
எரிகோவின் பட்டணத்தை நீங்கள் அங்கே வாசித்து பார்த்தால் ஒரே நாளில அந்த எரிகோ சுட்டெரிக்கப்பட்டது. அங்கே உள்ள போர் வீரர்கள் சங்கரிக்கப்பட்டார்கள். அங்கே இருக்கிற குடிமக்கள் அழிந்து போனார்கள். ராகாப்பும் ராகாப்பின் குடும்பத்தை தவிர மற்ற எல்லாரும் எரிகோ பட்டணத்திலே அழிக்கப்பட்டு போனார்கள். எதற்காய் சொல்லுகிறேன் என்றால், நாம் நம்பி இருக்கிற அரண். Praise the Lord. இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 10ஆம். ஆம்
உங்கள் ஜனங்களுக்குள் அமளி எழும்பும்.
ஆம்
பிள்ளைகளின் மேல் தாய் மோதி எடுக்கப்பட்ட யுத்த நாளிலே பெற்றார் பிள்ளைகளை தன்வான் அழித்தது போல உங்கள் எல்லா அரண்களும் அழிக்கப்படும்.
ஆம். எல்லா அரண்களும் அழிக்கப்படும். இந்த பூமியில எல்லா அரண்களும் அழிக்கப்படும். நீங்கள் வாழ்கிற இந்த பூமி நிலையற்ற ஒன்று. எப்பொழுது என்ன நடக்கும், யாருக்கு என்ன சம்பவிக்கும் என்று யாரும் அறியாத ஒரு பூமி. அருமையான மறுபடியும் கொள்ளை வியாதிகள் தேசத்திலே வந்து கொண்டிருக்கிறது. விபத்துகள், வியாதிகள், வறுமைகள், சாபங்கள், பொல்லாத ஆவிகளுடைய கிரியைகள், அருமையான சத்ருவாகிய பிசாசு அருமையான ஜனங்களை அழித்து கொண்டிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு கொஞ்ச காலம் உண்டென்பதை அறிந்து அவன் மிகுந்த வல்லமையோடு கூட பூமியிலே ஜனங்களை அழித்துக் கொண்டிருக்கிறான். அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலை நோக்கி மனிதனுடைய ஆத்துமா செல்லுகிறது. இப்படிப்பட்ட இந்த பூமியில தேவனுடைய பிள்ளைய ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிற வார்த்தை தான், நான் உனக்கு அரணாக இருக்கிறேன், நான் உனக்கு துருகமாயிருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான நீ, கர்த்தர் உனக்கு பலத்த துருகமாயிருக்கிறார். இந்த துருகத்துக்குள்ளே உங்களை இந்த காலவேளையிலே கொண்டு போய் இன்னும் இந்த துருகத்தை நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறேன். இந்த துருகம் எப்படிப்பட்டது என்றால், அருமையான இந்த அரண் எப்படிப்பட்டது என்றால், இந்த அருமையான இந்த வாக்குத்தத்தம் எப்படிப்பட்டதென்றால், பலத்த துருகமாயிருக்கிற இந்த துருகம் எப்படிப்பட்டதென்றால், யாராலும் தகர்க்கவோ யாராலும் உடைக்கவோ யாராலும் நசுக்கவோ ஒரு காலம் முடியாது. நீங்கள் 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
தேவன் எனக்கு பலத்த அரணானவர்,
தேவன் எனக்கு பலத்த அரணானவர்.
அவர் என் வழியை செவ்வைப்படுத்துவார்.
இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறேன். இந்த துருகத்தை ஒரு மனுஷன் உடைக்கவோ தகர்க்கவோ எழும்பினால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் இந்த பூமியை விட்டு எடுபட்டு போய்விடுவான். இந்த பூமியிலே அவன் இல்லாமல் போய்விடுவான். அருமையான பதரை போல காற்றடிக்கும் போது எப்படி பதறு பறந்து போகிறதோ அப்படி அவனுடைய வாழ்க்கை இருக்கும். நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசிக்கும் போது அருமையான தேவ ஜனத்துக்கு விரோதமாய் எழும்பின கோலியாத்தை நீங்கள் பார்க்கலாம். அவன் மிகுந்த சத்தமிட்டு அருமையான இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு பலத்த துருகமாய் இருக்கிறார் என்பதை அவன் மறந்து போனான். தாவீது சொல்லுகிறான், அவர் இராணுவத்தின் தேவன். இவனுடைய சத்தம் எப்படி இருந்ததென்றால், உங்களிலே ஒருவனை தெரிந்து கொண்டு என்னிடத்திலே கொண்டு வாருங்கள், அவனோடு கூட நான் யுத்தம் பண்ணி ஜெயித்தால் நீங்களும் உங்கள் குடும்பங்களும் எங்களுக்கு வேலைக்காரர்களாய் இருப்பீர்கள், எங்களுக்கு அடிமையாய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இவன் ராட்சத பிறவி போன்றவன், சிறு வயதிலே யுத்த பயிற்சி பெற்றவன். அவனுடைய பட்டயத்தை பற்றியும் அவனுடைய உடையை பற்றியும் அவனுடைய பாதரட்சியை பற்றியும் அவன் அணிந்திருந்ததான அருமையான எல்லா பகுதிகளையும் வேதம் விளக்கி சொல்லுகிறது. ஆனால் அருமையான அவன் மோதின இடம், அவன் கர்த்தரை அருமையான கர்த்தருடைய ஜனத்துக்கு விரோதமாய் மோத எழும்பினான். கர்த்தருடைய ஜனத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண எழும்பினான். கர்த்தருடைய ஜனத்திற்கு விரோதமாய் சத்தமிட்டுக் கொண்டிருந்தான். கர்த்தருடைய ஜனத்தை அழிக்க வேண்டும் என்ற அருமையான ஒரு கூக்குரலை அவன் எழுப்பிக் கொண்டிருந்தான். நீங்கள் வேதத்தை வாசித்தால் அருமையான அவனுடைய தலை எடுக்கப்பட்டது. தாவீதின் கரத்திலே ஒரு சின்ன கூழாங்கல்லினாலே அவன் தலை அருமையான அவன் சரிந்து விழுந்தான். தாவீது தன் கையிலே இருக்கிறவைகளை வைத்து வாளை வைத்து அவன் தலையை வெட்டி தன் கையிலே எடுத்து அருமையான கையிலே எடுத்து காண்பித்தான். கர்த்தர் உனக்கு பலத்த துருகமாயிருக்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம் ஒரு காலம் வாய்க்கவே வாய்க்காது. 1000 10,000 பேர் உன் பக்கத்திலே விழுந்தாலும் அது உன்னை சேதப்படுத்துவதில்லை.
அருமையான அது சேதப்படுகிறதை உன் கண் காணும். இரண்டாவது, இந்த துருகத்தை அண்டைக்கு உங்களை நான் அழைத்து கொண்டு போகிறேன். நீங்கள் ஒரு காலம் பயப்பட வேண்டாம். கர்த்தருடைய பாதுகாப்பிலே நீங்கள் இருக்கும்போது, கர்த்தருடைய அரவணைப்பிலே இருக்கும்போது, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் பயப்படவோ கலங்கவோ அருமையான என்ன நடக்குமோ என்று யோசிக்க தேவையில்லை. ஏனென்றால் அவர் உங்களுக்கு பலத்த துருகமாயிருக்கிறார். அவர் அருமையான அவர் உங்களுக்கு பலத்த துருகமாயிருக்கிறார். அவர் உங்களுக்கு இராணுவத்தின் தேவனாயிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் உனக்கு அரணான கோட்டையாயிருக்கிறார். உன்னை சுற்றிலும் ஒரு கோட்டை இருக்கிறது. அருமையான அது அக்கினி மயமான கோட்டை. அதுதான் அருமையான தேவனுடைய மனுஷனை அவன் தன் வேலைக்காரனை பார்த்து சொல்லுகிறான், உன் கண்களை திறந்து பார் என்று சொன்னபோது என்ன நடந்தது என்றால், அந்த அரணான கோட்டை அவனை சுற்றிலும் அக்கினி மயமான அருமையான பாதுகாப்பு உள்ளே தேவனுடைய மனுஷன் இருந்ததை அவன் பார்த்தான், ஆச்சரியப்பட்டு போனான். கர்த்தருடைய பிள்ளையே, உன்னை காக்கும்படியாய் அக்கினி மதிலாய் கர்த்தர் இருக்கிறார். உன்னை காக்கும்படியாய் கர்த்தர் தன் தூதனை உனக்கு வைத்திருக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கும்படியாய் உன்னை சுற்றிலும் தேவ பிரசன்னம் இருக்கிறது. கர்த்தர் உன்னை காக்கும்படியாய் உன்னை சுற்றிலும் தேவனுடைய மகிமை இருக்கிறது. கர்த்தர் உன்னை காக்கும்படியாய் தன் வார்த்தையை உனக்குள்ளே வைத்திருக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கும்படியாய் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உன்னோடு கூட இருக்கிறார். உலகத்தின் கடைசி பரியந்தமும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். வாக்கு பண்ணினவர் மாறாதவர். வாக்கு பண்ணினவர் வாக்கிலே உண்மை உள்ளவர். வாக்கு பண்ணினவர் ஒரு காலம் விலகாதவர். ஆகவே அருமையான 5 மாதம் ஒருவேளை நீ பயந்த இடங்கள் இருக்கலாம், பயந்த சூழ்நிலைகள் இருக்கலாம், பயந்த காரியங்கள் இருக்கலாம். என்ன நடக்குமோ என்று, என்ன ஆகுமோ, எப்படி முடியுமோ என்ற ஒரு கலக்கம் உன் இருதயத்தில் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் அருமையான உன்னை பார்த்து இந்த 7வது மாதத்திலே சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நான் உனக்கு அரணான கோட்டையாயிருக்கிறேன். நான் உனக்கு அரணான கோட்டையாயிருக்கிறேன். நான் உனக்கு அரணான கோட்டையாயிருக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 56ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 56:4 வாசிக்கலாம்.
கர்த்தரை துதித்து அவருடைய வார்த்தையை புகழ்வேன்.
ஆம்,
தேவனை நம்பியிருக்கிறேன்,
தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன்.
நான் பயப்படேன்.
சங்கீதங்களின் புஸ்தகம் 57ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாம்.
எனக்கு இரங்கும் தேவனே,
எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும்,
எனக்கு இரங்கும். உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது.
உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது.
விக்கிரகங்கள் கடந்து போக மட்டும்
விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும்
உமது சட்டைகளின் நிழலிலே.
உமது சட்டைகளின் நிழலிலே நான் தங்கியிருப்பேன். ஆதியாகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தால் ஆபிரகாமுடைய
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி,
ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி
அவர், ஆபிரகாமே,
அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே,
பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும்
நான் உனக்கு கேடகமும்
உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்.
உமக்கு மகாபெரிய. ஆபிரகாம் கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கடினமான பாதைகளை எல்லாம் அவன் கடந்து வந்தான். அவனுடைய ஜனங்கள் யுத்தத்தை சந்தித்தார்கள். ஒரு நாள் அவன் தன் ஜனத்தை பார்க்க வந்தபோது அருமையான ஒருவரும் அங்கே இல்லை. அவருடைய பொருட்களும் அவருடைய எல்லாரையும் வேலைக்காரர்கள் எல்லாரையும் யுத்தத்திலே கொண்டு போனார்கள். அவன் எப்படி அழுதிருப்பான், எவ்வளவு துக்கப்பட்டிருப்பான் என்று பாருங்கள். ஒரு நாளிலே அவன் வரும்போது அவனுடைய மனைவியை ராஜா எடுத்துக்கொண்டு போய்விட்டான். அவன் அநேக அவனோடு கூட நடந்து வந்த லோத்து குடும்பமும் அவனை விட்டு பிரிந்து போனார்கள். நாங்கள் இனிமேல் உன்னோடு வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். இனிமேல் நாங்கள் உன்னோடு கூட பிரயாணம் பண்ண வரமாட்டோம், உம்முடைய பிரயாணத்திலே நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் தனியாய் போகிறோம் என்று போய்விட்டார்கள். பலவிதமான நெருக்கங்களுக்கூடாய் அவன் கடந்து வந்தாலும் அருமையான அவன் பயப்படவில்லை. ஏன் பயப்படவில்லை என்றால் கர்த்தர் அவனுக்கு அரணான கோட்டையாய் இருக்கிறார் என்பதை அவன் அறிந்திருந்தான். அவன் சோர்ந்து போகும்போது, அவன் உடைக்கப்படும் போது ஆண்டவர் அப்பொழுது அப்பொழுது அவனுக்கு தரிசனமாகி அவனோடு கூட பேசினார். ஆபிரகாமே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆபிரகாமே, நீ சோர்ந்து போகாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆபிரகாமே, நீ ஏன் கலங்குகிறாய்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ கலங்காதே என்று பல முறை ஆண்டவர் தரிசனமாகி ஆபிரகாமோடு கூட சொல்லுகிறார். இந்த கால வேளையிலும் ஒருவேளை வாக்குத்தத்தத்தை அருமையான பெற வேண்டும் என்று இந்த கால வேளையில வந்திருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அதே தேவன், நீ ஆராதிக்கிற அதே ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உனக்கு அரணான கோட்டையா இருக்கிறேன், நீ பயப்படாதே, நீ சோர்ந்து போகாதே, நீ கலங்காதே, கர்த்தர் உனக்காய் யுத்தம் பண்ணுகிறவர். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நீ பயப்படாதே மகனே, பயப்படாதே. இம்மட்டும் உன்னை நான் நடத்தி வந்தேன், உன் குடும்பத்தை நடத்தி வந்தேன், உன் பிள்ளைகளை நடத்தி வந்தேன், உன் ஊழியத்தை நடத்தி வந்தேன், உன் சபையை நான் நடத்தி வந்தேன். இனியும் நான் நடத்துகிற தேவனாய் இருக்கிறேன், இன்னும் நான் உன்னை நடத்துவேன். ஒருவேளை இன்றைக்கு நீ வனாந்திரத்திலே நிற்கிறது போல நின்று கொண்டிருக்கலாம். ஒருவேளை அருமையான எல்லாரும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையிலே நீ இருக்கலாம். ஒருவேளை உதவி செய்கிறவர்கள் உதவி செய்யாமல் போகலாம். அருமையானவர்கள் தங்கள் கரத்தை குறுக்கிக் கொள்ளலாம். பயப்படாதே, நான் உனக்கு நன்மை செய்வேன். பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாது போக மட்டும் நான் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். மனிதன் உனக்கு செய்கிற உதவியை காட்டிலும் நான் உனக்கு செய்கிற உதவி 1000 மடங்கு 1000 மடங்கு பெரியதாயிருக்கும். ஆகவே இந்த துருகத்தின் இந்த பலத்த அருமையான இந்த பலத்த அரணுக்குள்ளே நீ அடைக்கலம் புகுந்திருக்கிறபடினால், உன் குடும்பம் அடைக்கலம் புகுந்திருக்கிறபடினால், உன் பிள்ளைகள் அடைக்கலம் புகுந்திருக்கிறபடினால், தேவனுடைய சபை அருமையான இந்த பலத்த அருமையான அரணுக்குள்ளே அருமையான அடைக்கலம் புகுந்திருக்கிறபடினாலே நாம் பயப்பட வேண்டியதில்லை. மூன்றாவது ஒன்றை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். மூன்றாவது அருமையான வாசிக்கலாம். நீதிமொழியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 10ஆம் அதிகாரம் 29. உத்தம
கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண்.
கர்த்தருடைய வழி உத்தமனுக்கு அரண் என்று எழுதப்பட்டு, செம்மையானவனுக்கு இந்த வாக்குத்தத்தம் அவன் சிரசிலே தங்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உத்தமனுடைய வழி அரண் என்று எழுதப்பட்டு. கர்த்தர் உனக்கு பலத்த அருமையான அரணாக இருப்பார். உன் ஜீவியத்தின் ஆவிக்குரிய பகுதிகளை சீர்படுத்த வேண்டிய பகுதிகளை சீர்படுத்து, சரிபடுத்த வேண்டிய பகுதிகளை சரிபடுத்து, கட்ட வேண்டிய பகுதிகளை கட்ட ஒப்புக்கொடு, அருமையான விட்டுவிட வேண்டிய பகுதிகளை விட்டுக்கொடு. அருமையான இந்த பாதையிலே நீ நடந்து வந்தால், இந்த பாதையிலே நடக்க நீ தீர்மானித்தால், இந்த பாதையிலே நடந்து வர வேண்டும் என்ற ஒரு உணர்வு உனக்குள்ளே ஆழமாய் எழும்பட்டும். இந்த உலகத்தை அனுபவித்தது போதும், பாவத்தை அனுபவித்தது போதும், சிற்றின்பங்களை அனுபவித்தது போதும், இந்த உலகத்தில் இருக்கிற மாயைகளிலே சிக்குண்டு தவித்தது போதும். இந்த காலவேளையில ஒரு தீர்மானத்தோடு கூட போ. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நான் நடந்து போகிற பாதை ஜீவ பாதையாயிருக்கும். பாடுகள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. கடந்த நாளிலே ஆண்டவர் பேசின வார்த்தை அருமையான பாடுகளிலே நடந்து வருகிறவன் ஜீவ பாதையிலே நடந்து வருகிறான். சுகமான வாழ்க்கையை அருமையான தெரிந்து கொள்ளுகிறவன் ஜீவ பாதையை விட்டு விலகி போகிறான். அதுதான் லோத்து செய்தான். அவன் பார்த்தபோது சோதோம் கொமோரா பட்டணம் கர்த்தருடைய தோட்டம் போல இருந்தது. ஆனால் அது தேவனுடைய பாதை அல்ல, அது தேவனுடைய வழி அல்ல. இவனை அழிக்கும்படியாய் உலகத்தை சத்துரு இவன் கண்களிலே, உணர்வுகளிலே, சிந்தனைகளிலே பெரிய இன்பம் உண்டாகிறது போல காண்பிக்கிறான். இந்த உலகத்தை பிசாசு ஆவிக்குரிய ஜனங்களுக்கு அப்படித்தான் காண்பிக்கிறான். உலகம் பெரிய அருமையான பெரியதாய் காண்பிக்கிறான், ஆண்டவரை சிறியதாய் காண்பிக்கிறான். ஆவிக்குரிய ஜனங்களை குறித்து கர்த்தர் என்னோடு கூட பேசின சில வார்த்தைகளை இந்த காலவேளையிலே நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆவிக்குரிய ஜனங்கள் அருமையான முதலாவது தங்கள் சொந்த காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்கிறார்கள். இரண்டாவது அவர்கள் உலக காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்கிறார்கள். மூன்றாவது இடத்திலேதான் இயேசுவையும் சபையும் வைத்திருக்கிறார்கள். அருமையான இந்த இரண்டு காரியம்தான் அவர்களுக்கு முதல். மூன்றாவது, நேரம் இருந்தால் சபைக்கு வருவார்கள், நேரம் இருந்தால் சபையிலே அவர்கள் பங்கெடுப்பார்கள், நேரம் இருந்தால். அதிலே ஒன்றை ஆண்டவர் சொன்னார், இவர்கள் எனக்கு கொடுத்திருக்கிற இடம் மூன்றாவது இடம். ஆனால் செம்மையானவர்கள், அருமையான தேவனுடைய வழியிலே நடக்கிறவர்கள் முதல் இடம் இயேசுக்கு தான் கொடுக்க வேண்டும். முதலிடம் சபையிலே வந்து கர்த்தரை ஆராதிக்க தான் கொடுக்க வேண்டும். அருமையான பிள்ளைகளா இருக்கட்டும், உலகத்திலே எந்த மேன்மையான பகுதியா இருக்கட்டும், உன் வாழ்க்கையில உன் ஜீவியத்தில நீ கொடுக்க வேண்டிய முதலிடம் அருமையான இயேசுவாய் தான் இருக்க வேண்டும். இயேசுவாய் தான் இருக்க வேண்டும். தேவனுடைய சமூகமாய் தான் இருக்க வேண்டும். தேவனுடைய காரியங்கள் தான் உனக்கு முதலிடமாய் இருக்க வேண்டும். தேவையானது ஒன்று, அருமையான மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். கர்த்தர் உனக்கு அரணான கோட்டையாயிருக்கிறார், அரணான கோட்டையாயிருக்கிறார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை தான். கர்த்தர் உனக்கு அரணான கோட்டை, கர்த்தர் உனக்கு அரணான கோட்டை. அப்படியே நாம் ஜெபம் பண்ணுவோம். அப்படியே ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் அரணான கோட்டை, அரணான கோட்டை, அரணான கோட்டை. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை.
கர்த்தராய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்தாவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த 1ஆம் தேதி அதிகாலையில் வந்த ஒவ்வொருவரோடும் விசேஷ விதமாயிருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.